வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. திருப்பூர் மாநகரம் உதவி காவல் ஆய்வாளர் திருமதி கலாவதி அவர்களின் பணி நிறைவு விழா காங்கேயம் ரோடு காயத்ரி மகாலில் காவல்துறை மாநகர இணை ஆணையர் திரு கிரிஷ் யாதவ் IPS தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் காவல்துறை துணை ஆணையாளர்கள் திருமதி நந்தினி, திரு நாகராஜன் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் திருவாளர்கள் கணேஷ், பிரகாஷ், கணேஷ்குமார், கோவிந்தராஜ் மற்றும் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர்கள் திருமதி கவிதா, உதவி ஆய்வாளர்கள் ராஜேஸ்வரி, சுமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பத்திரிகையாளர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் வெற்றிவேல் முருகன் அவர்களும் காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளும் கலந்து கொண்டு காவல் உதவி ஆய்வாளர் திருமதி கலாவதி அவர்களின் பணியினை பாராட்டி பணி நிறைவு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி வழி அனுப்பி வைத்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக உதவி தலைமை நிருபர் மருதமுத்து. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.